நமச்சிவாய வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். இப்போ நம்ம வந்திருக்கிறது திருவொற்றியூரில் இருக்கிற பட்டினத்தார் கோவில். இது வந்து வடிவுடையம்மன் கோயிலேருந்து நடந்து வந்தோம்னா ஒரு 15 நிமிஷத்தில் வந்துடலாம் இங்கே. இது வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து பேய் கரும்பு தான் வந்து ஸ்தல விருட்சம் இங்கே. அதாவது பட்டினத்தார் 11ஆம் நூற்றாண்டில் பிறந்தாருன்றது எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மேலதிக தகவலாக வந்து அவர் வந்து குபேரனுடைய அவதாரம். அது ரொம்ப முக்கியமாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அவர் வந்து சின்ன குழந்தைய சின்ன பிறக்கும்போதே பார்த்திங்கன்னா அவர் வந்து பெரிய செல்வந்தர் வீட்டில் தான் பிறந்திருக்கார். ராஜா கிட்ட கூட அந்த அளவுக்கு பணம் இல்லை. அந்த அளவுக்கு ராஜா வந்து பொறாமப்படுற அளவுக்கு பெரும் பணக்காரர் அவங்க. சிவபெருமானோட திருவிளையாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கேன்ற ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி கொடுத்து மறைஞ்சிடுறாரு. அந்த வாசகம்தான் அவருடைய ஒரு டேர்னிங் பாயிண்ட், அவருடைய வாழ்க்கையே மாற்றின ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஆண்டி கோலம் பூண்டு வீட்டை விட்டு போயிடுறாரு. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அப்படி இருக்கும்போது தான் வந்து அந்த அவர் கூட பத்ரகிரியார் அவர் வந்து அவர் ஒரு பெரிய அரசன். அவர் இவருக்கு சீடராக வந்து இவர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு அவருக்கும் முக்தி கிடச்சிடுது. அப்போ தான் வந்து கேட்குறாரு இறைவன்கிட்ட, எனக்கு எப்போ முக்தி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அசரீரியாக வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, நுனிக்கரும்பு எந்த இடத்துல வந்து இனிக்குதோ அந்த இடம்தான் உனக்கு வந்து முக்தி ஸ்தலம் அப்படின்னு. அப்படியே ஒரு ஒரு ஊராக அவர் வரும்போது கையில் கரும்பு வச்சுட்டு கரும்பு இனிக்குதா இனிக்குதா அந்த நுனிக்கரும்பை கடித்து பார்ப்பார். அப்படி வரும்போது திருவொற்றியூர் வரும்போது அந்த நுனிக்கரும்பு இனித்துது அவருக்கு. ஸோ இறைவனோட அருள் இங்கே தான் நமக்கு முக்தின்னு சொல்லிட்டு அவர் சிறுவர்களோட விளையாடி அவருடைய சித்து வேலைகளெல்லாம் பண்ணி மறைஞ்சி மறைஞ்சி கூடையில் மறைஞ்சி மறைஞ்சி வரும்போது கடைசியாக விளையாடும்போது கூடையில் பசங்க வச்சு மறைக்கிறாங்க.
அப்புறம் திறந்து பார்க்கும்போது சிவலிங்கமாக ஆயிடுறார். ஸோ அந்த இடத்த வந்து தான் இந்த கடற்கரை ஓரம் தான் வந்து பட்டினத்தார் கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவிலுக்கு எதிர்க்க வந்து ஒரு தியான மண்டபம் கட்டியிருக்காங்க. தியானம் பண்ணுறவங்க அங்கே பண்ணலாம். அப்படி வெளியில் வந்தோம்னா பிரசாதம் கொடுக்குற இடம் இருக்குது. அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க. அதை நல்ல வகையில் அங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுவும் நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க கோயில். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவ சிதம்பரம். நமச்சிவாய வாழ்க.